பாக்கு
ஆட்டம் பாக்கு
எங்க மல்லிதாரா கொண்டு வந்து
வந்து
உன் கொண்டையிலே சூட்ட.
ஓ கொண்டையிலே சூட்ட.
அழகான ஊரு, அமைதியான ஊரு.
அழகான ஊரு, அமைதியான ஊரு.
ஏய் ஏடாச்சு உனக்கு? சொல்லிக்கிட்டு இருந்தா நாடகத்துக்கு போறேன் நாடகத்துக்கு போறேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா இப்ப எழுந்து ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
இந்த ஊரிலே கரகாட்டம்
பம்பக்காரண்ணே ஆரோக்கியம் தொண்டை சூப்பர்ல தஞ்சாவூர் நிசாந்தி விட்டு
பாட்டு பாடலும் பண்புள்ள நாடகமும் நாட்டுக்கு நல்லது என்று சொல்லியிருக்காங்க.
எந்த ஐயா பாரு, ஐயா கிளம்பிருச்சா. ஐயா ஐயா நான் என்னத்தை செய்வேன்? ஏய் என்னடா நடக்குது இங்க?
இசையால் கவினால் வருபவனே, பப்பையா தவனால் வாசிப்பவனே.
ஐயா ஐயா ஆண்டவரே. ஏண்டா எதுக்கு வந்திருக்கான், என்னத்துக்கு வந்திருக்கிறான்?
வரணுமே இல்லையா
இந்த ஊர்ல அறுபாடு பட்டு நம்ம இளைஞர்கள்லாம் சேர்ந்து பெரியவங்கெல்லாம் சேர்ந்து எவ்வளவு பெரிய நிகழ்ச்சியை ஏற்பாடு செஞ்சிருக்கிறாங்க.
சேர்ந்து? ஆமாய்யா.
சுத்து வட்டாரத்துல எத்தனையோ நிகழ்ச்சிகள் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா நம்ம ஊர்ல மட்டும் ஏன் ஸ்பெஷலா நடந்துகிட்டு இருக்கு?
ஏன்
எவ்வளவு பெரிய கட்டுக்கோப்பா நம்ம பங்காளி எல்லாம் நின்று பாத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
கண்டிப்பா அதான் முக்கியம்.
அப்படிங்கும் போது நம்ம என்ன செய்யணும், என்ன செய்யணும்?
என்ன செய்யலாம்? காக்க நோக்கருகி கொக்கு டப்பரி சொல்லியிருக்காங்க.
இவருக்கு கட்டிங் மேல கொடுக்காதீங்கன்னு சொன்ன கேட்டீங்களா? பரவாயில்ல. அப்படிங்கும் போது
என்னை செய்கிற காசு படல சும்மா தான் இருக்கிறேன்.
டே ஆரோக்கியம், நம்ம எந்த ஒரு காரியம் செஞ்சாலும் என்ன செய்வோம்?
சாமி தான் கும்பிடுவோம்.
ஏன் சாமியை கும்பிடுறோம்?
இன்னைக்கு நம்ம நல்ல நிலைமைக்கு இருக்கிற காரணமே சாமி தானையா, கடவுள் தானையா.
ஆமா ஆமா, நமக்குள்ள இந்த கலையை கொடுத்து காலில் சலங்கை கட்ட வச்சு ஆடி பாடி கொண்டாடுங்கன்னு சொன்னதே கடவுள் தானே.
ஆமா
இப்ப கடவுள் வணங்கிடுவோமா?
கடவுள் தான் கண்டிப்பா. டேக் it I no problem.
அப்படி
உன் சாமி நீ கும்பிடு, என் சாமி நான் கும்பிட்டுக்கிறேன்.
ஏன் அப்படி சொல்ற?
ஏன்னா வம்பு வேணா தும்பு வேணாம்.
சரி,
நீ அனுமரண்டி தனியா பிரிச்சுக்குவோம். உன் சாமி நீ கும்பிடு, என் சாமி நான் கும்பிட்டுக்கிறேன்.
அப்படி சொல்றியா?
ஆமா.
சரி விட்றா.
சளி ரொம்ப பிடிச்சிருச்சு.
ஏய் என்ன வம்புழுக்கிறியா?
இல்ல நீ வம்புக்கு வரீங்க, நான் சாமி கட்ட போறீங்க.
டேய் சாமியை வேண்ட போறேன்டா, இந்த கிண்டல் பண்ற வேலை வச்சுக்கிறாத.
நீ என்ன கிண்டல் பண்ற வேலை இருக்காது.
அப்படியா?
உன் சாமி நீ கும்பிடிய, என் சாமி நான் கும்பிட்டுக்கிறேன்.
விட்றா விட்றா டே விட்றா.
என்ன பண்ற?
முருகா
ஒரு புடிச்சபடி அருகா உன் சாமி நீ கும்பிடிய, ஏன் சாமி நான் கும்பிடுக்கிறேன்? எனக்குன்னு ஒரு சாமி இருக்குல்ல.
ஆண்டவா
அகல வாக்கியா தாண்டவா,
காளியாத்தா மாரியாத்தா டேய் அல்லா கருப்பா ஏசப்பா ஐயப்பா சக்கப்பா.
வாங்கி விடுற கோழியாத்தா, ஒரு நாளைக்கு வாரியாத்தா, தலையில ஃபுல்லா உனக்கு ஃபுல்லா வெறுப்பா, வாங்கி தர சூசப்பா, நீ சொல்வதில் பொய்யப்பா, சாணி சட்டிய நக்கம்மா.
டேய் நான் பாட்டா கும்பிட்டுக்கிறேன்டா போட.
ஏன் சாமி நீ கும்பிடுறியா?
ஏய் சதீஷே, நீங்க எல்லாரும் சாமியை கும்பிடுறீங்க, அவர் பார் கையில அவுந்தது கூட தெரியல பாரு, ஒப்பன் தள்ளுறானே.
என்னம்மா? இவ்வளவு பேர் நிக்கல, நிஷாந்திக்கு மட்டும் கண்ணு எங்க போயிருக்கு பாத்தியா?
ஏய், நீ பார்க்கணும்னா கண்ணு குட்டியே அவுத்து விட்டுருப்பார். அது பாட்டுக்கு 4 முட்டு முட்டி அது பாட்டுக்கு சாப்பிட்டு போயிரு, பாத்துக்க. கொட்டியா குட்டியா?
டேய் எனக்கு என்ன சந்தேகம்னா, சுத்தி எப்படி பார்த்தாலும் ஒரு 60-70 கம்பு நட்டுருப்பாங்க.
ஆமா
ஆனா அந்த பிள்ளைக்கு எந்த கம்பு மேல போயிருக்கு பாரு என்ன. அப்ப சாமியை விட்டுருவோமா?
கூப்பிடியா?
மஞ்சளிலே நீராடி
முட்டு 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 முட்டு.
குங்குமத்தால் பொட்டு விட்டு
அம்மா ஆத்தா மகமையா ஆயிரம் கண்ணுடையா
பூவாடை காரியம்மா
அப்படி சொல்லிய
நீ மருளாடி வந்திடம்மா.
தாயே.
உடுக்கை பம்பை முரசொலிக்க உரிமை மேளம் தான் முழங்க
அம்மா.
சித்தாங்கி அடைகட்டி நீ சீறி எழுந்திடம்மா. மேல்மலையனூரில் கோவில் கொண்ட அங்காள ஈஸ்வரியே ஆத்தாலே அழைக்கின்றேன், நீ ஆடி இங்கு வந்திடம்மா. மலையனூர் அங்காளியே மாகாளி திரிசூலியே, மலையனூர் அங்காளியே மாகாளி திரிசூலியே, குறி சொல்ல வாடியம்மா, குறி சொல்ல வாடியம்மா, எங்கள் குளம் காக்கும் தேவியம்மா. அம்மா மலையனூர் அங்காளியே மாகாளி திரிசூலியே.